கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரும் உலக இரட்சகருமாய் இருக்கிற நம்முடைய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் தந்த அருமையான ஒரு வாய்ப்பிற்காக நான் அவருக்கு கோடான கோடி நன்றி சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அநேக நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில வருகிறதான எதிர்ப்புகள், தடைகளை குறித்து நாம் எப்பேற்பட்ட பார்வை கொண்டவர்களாக இருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே தேவனுக்கென்று ஏதேனும் செய்ய வேண்டும் என்று நாம் முற்படும் பொழுது, ஏதாவது ஆண்டவருக்கு ஒன்று செய்ய வேண்டும் என்று நாம் நினைக்கும் பொழுது, அவருடைய ராஜ்யத்தினுடைய கட்டுமான பணிக்கென்று நம்மால் இயன்றதை செய்யும் நினைக்கும் பொழுது, நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு எதிர்மறையான சூழ்நிலைகள் நம்முடைய வாழ்க்கையிலே வருகிறது, எதிர்ப்புகள் வருகிறது, அல்லது அநேக தடங்கல்கள் வருகிறது, அல்லது அநேக காரியங்கள் அதற்கு மிகப்பெரிய ஒரு சவாலாக அது எதிர்கொண்டு நிற்கிறது. அதற்கான காரணம் என்ன? ஆண்டவருக்கென்று ஏதாவது செய்கிறோமே, ஆண்டவர் ஏன் அதை பார்த்து கொண்டிருக்க வேண்டும்? தடங்கல்களை ஆண்டவர் முறியடிக்கலாம் அல்லவா? எதிர்ப்புகளை ஆண்டவர் நீக்கி போடலாம் அல்லவா? ஏன் ஆண்டவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? அமைதியாக நின்று அதை கவனித்துக் கொண்டிருக்கிறாரா? நாம் கஷ்டப்படுகிறதை பார்த்து அவர் சந்தோஷப்படுகிறாரா? ஏன் ஆண்டவர் எதிர்ப்புகளை அல்லது தடங்கல்களை நம்முடைய வாழ்க்கையிலே அனுமதிக்கிறார்? அப்படி அனுமதிக்கும் போது அவர் என்னதான் செய்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லி நம்முடைய வாழ்க்கையிலே அநேக கேள்விகள் வரும். காரணம், ஆண்டவருக்காக தானே செய்கிறோம், ஆண்டவருடைய ராஜ்யத்துக்காக தானே இந்த பணியை நாம் செய்கிறோம். ஆண்டவருக்காக உண்மையாக இருப்பதும் கூட அநேக விதமான சவாலான சூழ்நிலைகளை நாம் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. ஊழியத்திலே மாத்திரமல்ல, வேறு வேறு தொழில் செய்கிறவர்களும் கூட ஆண்டவருக்கென்று உண்மையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி நாம் நினைக்கும் பொழுது மிகவும் பாடுகளையும் கஷ்டங்களையும் அனுபவிக்க வேண்டியதாக இருக்கிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு கிறிஸ்தவனாக, ஒரு கிறிஸ்தவளாக நம்முடைய வாழ்க்கையில் வருகிறதான எதிர்ப்புகளை நாம் எவ்வாறு காண வேண்டும் என்று சொல்லியும், ஆண்டவர் அதை எவ்வாறு காண்கிறார் என்று சொல்லியும், அந்த எதிர்ப்புகளின் விளைவுகள் நமக்கு எப்படி இருக்கும், ஆசீர்வாதமாக இருக்குமா என்பதை குறித்து நான் உங்களோடு கூட நாளிலும் கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, எஸ்றா புஸ்தகத்தினுடைய 4வது அதிகாரத்திலிருந்து அங்கு நடந்ததான ஒரு சில உண்மை சம்பவங்களை, வரலாற்று சம்பவங்களை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளும்படியாக கிறிஸ்துவுக்குள் வாஞ்சிக்கிறேன். அந்த சிறையிருப்பிலிருந்து மீண்டு வந்ததான யூதர்கள் எருசலேமில் இருக்கிறதான அந்த உடைக்கப்பட்டதான அதே இடத்திலே தேவாலயத்தை மறுபடியுமாக கட்ட அவர்கள் முயற்படுகிறார்கள், முயற்சி செய்கிறார்கள். எஸ்றா 4வது அதிகாரத்திலே பார்க்க முடிகிறது. அப்படி அவர்கள் தேவனுடைய ஆலயத்தை அவர்கள் கட்ட முயற்சி செய்யும் பொழுது, தேவனுடைய ஆலயத்தினுடைய அந்த ஃபவுண்டேஷன் போடப்படும் பொழுது, எல்லா ஜனங்களுக்கும் சிறையிருப்பிலிருந்து மீண்டு வந்ததான யூதர்கள் தேவனுடைய ஆலயத்தினுடைய அஸ்திபாரத்தை போடுகிறார்கள் என்று கேள்விப்பட்ட உடனே அவர்கள் அதற்கு விரோதமாக சூழ்ச்சி செய்கிறார்கள். 4வது அதிகாரத்தினுடைய 1வது வசனம் சொல்லுகிறது, சிறையிருப்பிலிருந்து வந்த ஜனங்கள் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு ஆலயத்தை கட்டுகிறார்கள் என்று யூதாவுக்கும் பென்யமீனுக்கும் இருந்த சத்துருக்கள் கேள்விப்பட்ட பொழுது, அவங்க கேள்விப்பட்ட உடனே என்ன செய்யறாங்கன்னா, உடனடியா அதை ஏதாவது ஒரு வகையிலே அதை என்ன செய்யணும், சொதப்பி விடணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க வந்து முயற்சிகள் எடுக்கிறாங்க. அவங்க செய்ததான ஃபர்ஸ்ட் முயற்சி என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்களை அணுகி சொல்றாங்க, நாங்களும் உங்களோடு கூட இணைந்து இந்த தேவனுடைய ஆலயத்தை நாங்கள் கட்டுவோம் என்று சொல்கிறார்கள். ஏன்னா நாங்க அந்த அசிரிய ராஜாவாகிய எஸ்ரத்தோன் நாள் முதற்கொண்டு அந்த ராஜாவுடைய நாட்கள் நாங்கள் என்ன செஞ்சோம், இந்த பகுதிக்கு வந்தோம். வந்த நாள் முதற்கொண்டு நாங்கள் இன்ன வரைக்கும் நாங்கள் யெகோவாகிய தேவனுக்கும் பலி செலுத்தி வருகிறோம். நீங்கள் எப்படி பலி செலுத்துகிறீர்களோ அதே போல நாங்களும் பலி செலுத்தி வருகிறோம், நாங்களும் அவரை ஆராதித்து வருகிறோம், வணங்கி வருகிறோம். அதனால நம்ம எல்லாரும் என்ன செய்வோம், இணைந்து அந்த ஆலயத்தை கட்டுவோம் என்று சொல்லுகிறார்கள். இதுல சிறையிருப்பிலிருந்து மீண்டு வந்ததான யூத தலைவர்களுக்கு விருப்பம் இல்லை. காரணம், ராஜா இவர்களுக்கு மாத்திரம்தான் கட்டளை கொடுத்திருக்கிறார். அதை அவங்க என்ன செய்றாங்க, பதிலாக சொல்றாங்க, அந்த பெர்சியாவினுடைய ராஜாவாகிய கோரேஸ் எங்களுக்கு மாத்திரம்தான் கட்டளை கொடுத்திருக்கிறார், பரலோகத்தின் தேவனுக்கென்று ஆலயத்தை கட்டும்படியாக உங்களுக்கு கொடுக்கவில்லை, உங்களுக்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லை. ஏன்னா அந்த ஜனங்கள் 10ஓடு 11ஆக அவர்கள் யெகோவாகிய தேவனை வணங்குகிறார்கள். அவர்கள் யெகோவாகிய தேவனை வணங்குவது போல மற்ற தேவன்களையும் வணங்குகிறார்கள், மற்ற தெய்வங்களுக்கும் அவர்கள் பலி செலுத்தி கொண்டு வருகிறார்கள். ஆனால் இவர்கள் யெகோவாகிய தேவனை மாத்திரமே வணங்குகிறவர்கள், அவரை மாத்திரமே தொழுது கொள்கிறவர்கள், அவரால் அழைக்கப்பட்டவர்கள், தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்கள். அதனால உங்களுக்கு எங்களுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. இது எங்களுடைய வேலை, எங்களுடைய பணி, இது நாங்கள் செய்ய வேண்டியதான வேலை, இதில் நீங்கள் தலையிட வேண்டாம் என்று சொல்லிவிட்டார்கள். இதனால் எரிச்சல் அடைந்த அவர்கள், கோபப்பட்டவர்கள், பொறாமை கொண்டவர்கள் மறுபடியுமாக அதிக சூழ்ச்சிகளை அவர்கள் செய்கிறார்கள். அநேக நேரங்களில் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக செயல்படுகிற அநேக எதிர்ப்புகளும் அநேக தடைகளும் உருவாக்குவது அவுட் ஆஃப் ஜெலசி தான், பொறாமை நிமித்தமாகத்தான். ஏதோ ஒரு விஷயத்தை அவங்க பண்ணாததை நம்ம செய்கிறோம், மற்றவங்க பண்ணாத ஒரு விஷயத்தை நம்ம பண்ணணும்னு நினைக்கும் பொழுது நம்மை சோர்வுக்குள்ளாக உட்படுத்துவது இந்த உலகத்துல ஒரு யதார்த்தமான உண்மை. யாரும் செய்யாத நீங்க செஞ்சு பாருங்க, யாரும் யோசிக்காத நீங்க யோசித்து பாருங்க, அந்த நாள்ல இருந்து உங்களுக்கு பிரச்சனை ஸ்டார்ட் ஆகும். அது முக்கியமா ஆண்டோடைய ராஜ்யத்திற்கென்று தேவனுக்கென்று ஏதாவது செய்யணும் அப்படின்னு நீங்க முயற்சி செய்யும் பொழுது நிச்சயமாக நீங்க எதிர்ப்பை சந்திப்பீர்கள். வில்லியம் கேரி அவர்கள் நம்முடைய இந்திய தேசத்திற்கு மிஷினரி அழைப்பு பெற்ற பொழுது அவருடைய திருச்சபையில எந்திரித்து திருச்சபையில் இருக்கிறதான மூப்பர்கள் மத்தியில் அவர் பகிர்ந்து கொள்ளுகிறார். அவருக்கு ஆண்டவர் கொடுத்தான தரிசனத்தை, நான் இந்தியாவிற்கு போக வேண்டும், இந்தியாவுக்கு ஆண்டவர் என்னை மிஷினரியாக அழைக்கிறார் என்று சொல்லி. அப்ப அந்த திருச்சபையில் இருந்ததான ஒரு சில மூப்பர்கள் எந்திரிச்சு சொல்றாங்க, ஏ யங் மேன், சிட் டவுன், வாலிபனே, சின்ன பையனே, உட்கார் நீ. ஆண்டவர் இந்தியர்களை ரட்சிக்க வேண்டும் என்று சொன்னால், அவர்களை மீட்புக்குள்ளாக வழிநடத்த வேண்டும் என்று சொன்னால் அவர் எப்படினாலும் செஞ்சுட்டு போயிடுவார். அவர் ஒன்றை கொண்டுதான் செய்யணும் அவசியம் கிடையாது. நீ ஒரு சின்ன பையன், உனக்கு ஒன்றும் தெரியாது, நீ சாதாரண ஒரு செருப்பு தைக்கும் தொழிலாளி அப்படின்னு சொல்லி அவர் கேவலமாக பேசி அவரை உட்கார வைத்து விடுவார்கள். கண்பானத்தினுடைய பிள்ளைகளே, இது இன்றைக்கும் உண்மை. ஏதேனும் நாம் முயற்சி செய்து நாம் முயற்சிகள் எடுக்கும் பொழுது ஆண்டவர் ராஜ்யத்திற்கென்று எதிர்ப்புகள் உடனடியாக வரும். உடனடியாக எதிர்ப்பை எதிர்பாருங்கள். ஒரு சில பேர் சொல்லுவாங்க, எதிர்ப்பை எதிர்பாருங்கள் என்று சொல்லி. ஆப்போசிஷன் எதிர்பாருங்க. நீங்க மிஷனரி ஊழியத்தில் இருக்கிறீங்களா?
யாரும் செய்யாத நீங்க செய்யணும்னு நினைக்கிறீங்களா? புதுசா போய் செய்யணும்னு நினைக்கிறீங்களா? நிச்சயமாக எதிர்ப்பை என்னது நீங்க சந்திப்பீர்கள். அப்ப உடனடியாக அவங்க என்ன செய்றாங்க? எதிர்ப்பை சந்திக்கிறாங்க. நாலாவது வசனம் என்ன சொல்லுதுன்னா, அதனால் அந்த தேசத்து ஜனங்கள் யூத ஜனத்தின் கைகளை தளர பண்ணி, அவங்க கைகளை என்ன செய்யறாங்க? தளர பண்ணாங்களாம். அது மாத்திரமல்ல, கட்டாதபடிக்கு அவர்களை சங்கடப்படுத்தினாங்க. ரொம்ப டிஸ்டர்ப் பண்றாங்க. எப்படின்னா, கூலிக்கு அவங்க என்ன செய்யறாங்கன்னா ஆட்களை ஆலோசனைக்கு அனுப்பி வைக்கிறாங்க. நிறைய பேர் வந்து என்ன செய்யறாங்கன்னா, அந்த கட்டுகிற வேலை செய்யறவங்களை கூப்பிட்டு ஆலோசனை வழங்குறாங்க. நீங்க கவனமா இருங்க, நீங்க என்னது இதுக்கெல்லாம் ப்ராப்பரா பெர்மிஷன் வாங்குனீங்களா, இதுக்கு நிறைய பிரச்சனைகள் வரும், எதிர்காலத்துல நிறைய கஷ்டங்களை சந்திக்க வேண்டிய இருக்கும் அப்படின்னு சொல்லி பலவிதமான காரியங்களை அவர்களோடு கூட பேசி அவர்களை சங்கடப்படுத்துகிறதை பார்க்க முடிகிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அவருடைய கைகள் தளர்ந்து போகிறது, சோர்ந்து போய் விடுகிறார்கள். நமக்கு விரோதமாக நிறைய நெகட்டிவான கமெண்ட்ஸ் வரும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக சோர்ந்து போயிடும் இல்லையா? ஒரு எதிர்மறையான சூழ்நிலைகளை உருவாக்கும் பொழுது, எதிர்மறையான ஒரு வகையான பயத்தை நமக்குள்ள உருவாக்கும் பொழுது நமக்குள்ள ஒரு வகையான சோர்வு வந்து விடுகிறது. நம்ம என்ன ஆண்டவருக்கென்று செய்து கொண்டிருக்கிறோமோ, ஆண்டவருடைய ராஜ்யத்திற்கென்று என்ன நம்ம முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறோமோ அதில் சோர்ந்து போய் விடுகிறோம். அது மிஷினரி ஊழியங்களுக்கு கொடுக்கிற காணிக்கையாக இருக்கட்டும், அல்லது மிஷினரி ஊழியங்களுக்காக ஜெபிக்கிறதான ஒரு மிக விலையேறப்பட்ட ஜெபமாக இருக்கட்டும், அதில் நம்ம தளர்ந்து போய் விடுகிறோம். ஏதோ ஒரு சில சூழ்நிலைகள், ஏதோ ஒரு சிலதான இன்ஃபர்மேஷன், தகவல்கள் நம்மளை என்ன செய்யுதுன்னா சோர்வடைய செய்து விடுகிறது. சாத்தானுடைய ஆயுதங்கள்ல மிக முக்கியமானது இந்த சோர்வு, டிஸ்கரேஜ்மெண்ட். சாத்தானுடைய ஆயுதங்கள்ல மிகவும் வல்லமையானது. இந்த ஆயுதத்தை பயன்படுத்தி அவன் நிறைய பேரை கவுத்து போட்டிருக்கிறான், நிறைய பேருடைய கதையை முடித்திருக்கிறான். அந்த ஆயுதம் பார்க்க சாதாரணமா தெரியலாம், ஆனா மிகவும் ஆபத்தானது. அந்த சோர்வு என்கிறதான அம்பு, அதை எய்து நம்மளை சோர்வடை செய்து நம்மை தளர செய்து ஊழியத்திலே முன்னாடி ஏறி போகாதபடி நம்மை தளர்த்தி விடுகிறது, நம்ம உட்கார வைத்து விடுகிறது. ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லைங்க, கிட்டத்தட்ட 20 வருஷம் ஆலய கட்டுமான பணி அப்படியே கிடப்பில் கிடக்கிறது. அவர் ஃபவுண்டேஷன் மாத்திரம் தான் போட்டிருக்கிறார்கள், அதற்கு மேல அவர்களால் கட்ட முடியவில்லை. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, எல்லாவற்றையும் மறந்து போய்விட்டார்கள். ஆண்டவர் எந்த நோக்கத்துக்காக, திட்டத்துக்காக அவர்களை அழைத்தார், ஆண்டவர் அவர்களை வேறு பிரித்தார் என்பதை மறந்து போய்விட்டார்கள். காரணம் சோர்வு. இதுதான் மனிதனுடைய ரெஸ்பான்ஸ். எதிர்ப்புகள் வரும்பொழுது மனிதனுடைய எப்படி நடந்து கொள்கிறோம், இதுதான். சோர்ந்து போய் தளர்ந்து போய் நாம் செய்த அந்த பணியை அப்படியே பாதியிலே விட்டு விடுகிறோம். முடிவடையாத பணியாகவே தேவனுடைய ராஜ்யத்தினுடைய பணி இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அவரை உற்சாகப்படுத்தும்படியாக ஆண்டவர் ஆகாய் தீர்க்கதரிசி மூலமாக, சகரியா தீர்க்கதரிசி மூலமாக மறுபடியும் அவர்களை உற்சாகப்படுத்துகிறார். அவர் அவரோடு கூட இருந்து அவர்களை உற்சாகப்படுத்துகிறார்கள். ஆண்டவருடைய வார்த்தை அவர்களுக்கு கொடுக்கிறார்கள். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆகாய் தீர்க்கதரிசன புஸ்தகம் அதனுடைய முதலாவது அதிகாரம் முதல் இரண்டாவது வசனம் மூன்றாவது வசனம் வாசித்து பாருங்க. ஆண்டவர் சொல்றாரு, இந்த ஜனங்கள் சொல்றாங்க, தேவனுடைய ஆலயத்தை கட்டுவதற்கான நேரம் இன்னும் கிடைக்கவில்லை என்று சொல்லுகிறார்கள். இது ஆண்டவருடைய சித்தம் இல்லை என்று சொல்லுகிறார்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவர் வேதனையோடு கூட சொல்லுகிறார், என்னுடைய ஆலயத்தை கட்டுவதற்கு அவங்களுக்கு நேரம் இல்லைன்றாங்க, இது சரியான நேரம் இல்லைன்னு சொல்றாங்க, இது தேவனுடைய சித்தம் இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா அவர்கள் மச்சு பாவப்பட்ட வீடுகளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், சுகபோகமான வீடுகளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் என்னுடைய ஆலயம் இடிக்கப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறது, என்னுடைய ஆலயம் அப்படியே அரைகுறையாக இருக்கிறது என்று சொல்லி ஆண்டவர் ஆகாய் தீர்க்கதரிசி மூலமாக இஸ்ரவேலினுடைய தலைவர்களிடத்தில் பேசுகிறார்.
எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அநேக நேரங்களிலே அநேக இடங்களிலே ஆண்டவருடைய ராஜ்ய கட்டுமான பணி அரை குறையாக அப்படியே கிடக்கிறது. அதை முன்னெடுத்து கட்டுவார் இல்லை. மக்கள் காரணம் சோர்ந்து போய்விட்டார்கள். ஊழியங்களை குறித்து சோர்ந்து போய்விட்டார்கள். ஏதோ ஒரு சில கிடைக்கிறதான தகவல் நிமித்தமாக அவர்கள் மிஷினரி ஊழியத்தை தாங்குவது கிடையாது, மிஷினரி ஊழியத்துக்காக இப்பொழுது ஜெபிப்பது கிடையாது. ஏதோ ஒரு வகையான சோர்வு அவர்களுக்குள்ளாக. இப்போ ஆண்டவருடைய ராஜ்யமான கட்டுமான பணி அப்படியே கிடப்பில கிடக்கிறது. ரெண்டு விஷயம் உங்களுக்கு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதலாவது காரியம் என்ன அப்படின்னா, ஆண்டவர் சாதகமான சூழ்நிலை மாத்திரமல்ல, பாதகமான சூழ்நிலையிலும் அவர் தம்முடைய சித்தத்தை செய்து நிறைவேற்றி முடிப்பார். அநேக நேரங்களில் நினைக்கும் ஆண்டவர் சாதகமான சூழ்நிலையிலே செயல்படுகிறார், பாதகமான சூழ்நிலையிலே உட்கார்ந்து விடுகிறார் அல்லது படுத்து விடுகிறார் என்று சொல்லி. நோ, அவர் சாதகமான சூழ்நிலை மாத்திரமல்ல, பாதகமான சூழ்நிலையிலும் அவர் செயல்படுகிறவர் என்பதை நாம் நன்றாக அறிந்திருக்க வேண்டும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அவர்கள் ஆலயத்தை கட்டுவதற்கு கோரேஸ் ராஜா, ஒரு புறஜாதி ராஜா, அவருடைய மனதிலே பேசினது யார்? ஆண்டவர் தான் பேசினார். இவர்களை விடுவித்தது யார்? 70 வருஷத்துக்கு அப்புறமாக அதுவும் ஆண்டவர் தான். அவர்களை விடுவித்த ஆண்டவர் ஏன் அவர்களை கட்டுவதற்கு அவருக்கு உதவி செய்ய மாட்டாரா? அவரோடு இருக்க மாட்டாரா? எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நிறைய நேரங்கள் நம்ம நினைக்கிறோம், இந்த ஆட்சி மாறி இந்த ஆட்சி வந்தால் ஊழியத்துக்கு நல்ல ஒரு திறந்த வாசல் இருக்கும், இந்த அமைச்சர் என்னது முதலமைச்சராக வந்தால் நல்லா இருக்கும், இந்த மந்திரி பிரதான மந்திரியாக வந்தால் நல்லா இருக்கும், அப்படின்னா தான் சுவிசேஷத்திற்கு திறந்த வாசல் இருக்கும். எனக்கு அன்பான பிள்ளைகளே, நமக்கு யார் சொன்னது அப்படி? யார் சொன்னது? பாதகமான சூழ்நிலையிலும் இவர்களுக்கு கிடைத்ததான ராஜா நல்ல ராஜா தெரியுமா? கோரேஸ் ராஜா. பாருங்க, ஆலய கட்டுமான பணிக்கு எல்லா தேவைகளையும் அவன் என்ன செஞ்சிருக்கான்? தன்னுடைய கஜானாலிருந்து எடுத்து கொடுத்திருக்கிறான். இன்னும் அந்த கோரேஸ் ராஜா அவங்களுக்கு தான் ஆதரவாக இருக்கிறான். கிட்டத்தட்ட ஒரு நாடுகளுக்கு மாத்திரமல்ல, கிட்டத்தட்ட பல நாடுகளுக்கு, நூற்றுக்கணக்கான நாடுகளுக்கு மகாராஜாவா இருந்ததான கோரேஸ் ராஜா யூதர்கள் பக்கம் தான் இருக்கிறான், இவங்க கூட தான் இருக்கிறான், இவங்களுக்கு ஆதரவாக தான் இருக்கிறான். ஆனா அந்த ஆதரவா இருந்தாலும் கூட ஜனங்கள் பயங்கள் நிமித்தமாக, அவர்கள் சோர்வுகள் நிமித்தமாக ஆலய கட்டுமான பணி அப்படி கிடப்பிலே போட்டு விடுகிறார்கள். அதனால நல்ல ராஜா கெட்ட ராஜா அப்படின்னு கிடையாது. நல்ல ராஜாக்களுடைய காலத்திலையும் கூட, நமக்கு மிகவும் சாதகமாக இருக்கிற ராஜாக்களுடைய காலத்துல கூட எதிர்ப்புகள் வரும் பொழுது நாம் சோர்ந்து போகிறோம். ஏன்னா நம்முடைய எதிரி யாருன்னா சாத்தான். 24 மணி நேரமும் நமக்கு விரோதமாக போர் செய்கிறான். நம்முடைய எதிரி அவன் தான், காமன் எதிரி. எந்த பிரைம் மினிஸ்டரோ இல்லை எந்த முதலமைச்சரோ நமக்கு எதிரி கிடையாது. நம்ம நினைக்கிற மாதிரி நாம் தவறாக நினைத்துக் கொண்டிருக்கிறோம். நமக்கு எதிரி சாத்தான். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நல்ல ராஜாக்கள் இருந்தும் கூட அவர்கள் ஆலய கட்டுமான பணி அப்படியே அரைகுறையாக விட்டு விட்டார்கள். கோரேஸ் ராஜா மாத்திரம் இல்லை, அடுத்து வருகிறதான தரியு ராஜா, அடுத்து வருகிறதான அகாஸ்வேரு ராஜா, அடுத்து அர்த்தசஷ்டா ராஜா, 4 ராஜாக்களுடைய காலத்திலையும் யூதர்களுக்கு மிகவும் ஆதரவாக இருந்தார்கள். அப்படி ஆதரவாக இருந்தாலும் கூட எதிர்ப்புகள் இருந்தது, தடங்கல்கள் இருந்தது. தடங்கல்கள் யார் தெரியுமா? நம்ம தான். நமக்கு நாம தான் எதிரி.
நம்ம சோர்ந்து போயிட்டோம்னா நம்ம கதை முடிஞ்சது. எனக்கு அன்பாத தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய சோர்வுகள், நம்முடைய தளர்வுகள் தான் நமக்கு எதிரி. காரணம் இல்லாமல் ஆண்டவர் எந்த எதிர்ப்புகளையும் தடங்கல்களையும் சவால்களான சூழ்நிலையும் எதிர்மறையான சூழ்நிலையும் நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே கொண்டு வருவதில்லை. உங்களுக்கு அது நிச்சயம் இருக்குதா? ஆண்டவர் கொண்டு வருவதில்லை, நோக்கத்தோடு தான் அவர் அனுமதிக்கிறார். பாருங்க, கோரேஸ் ராஜா பரலோகத்தின் தேவனை அறிந்து கொண்டார். அவர் யார் என்பதை அறிந்து கொண்டார். இஸ்ரவேலின் தேவன் யார் என்பதை அறிந்து கொண்டார். எருசலேமில் இருக்கிறதான மகா தேவன், மகா பெரிய தேவன் என்று சொல்லுகிறார். இப்ப தரியு ராஜாவும் அதை அறிந்து கொள்ளணும். அதற்காக ஆண்டவர் ஒரு சில சூழ்நிலையில அவனுடைய வாழ்க்கையை அனுமதித்திருக்கிறார். பாருங்க, அந்த கோரேஸ் ராஜா மரணம் அடைந்து விட்டான். மறுபடியுமாக தரியு என்கிற ராஜா வருகிறான். தரியு ராஜாவுடைய இரண்டாம் வருஷத்துல தான் ஆலய கட்டுமான பணி மறுபடியும் ரெசியூம் பண்ணப்படுது. மறுபடியும் அவங்க என்ன செய்யறாங்க? ஆலய கட்டுமான பணி ஆரம்பிக்கிறாங்க. அப்ப வேற எதிரிகள் மறுபடியும் என்ன செய்றாங்க? ஒரு சில பேர் வந்து முதல்ல கேட்கிறாங்க, உங்களுக்கு யார் இதை கட்ட சொன்னது, இதுக்கு அனுமதி வாங்கிட்டீங்களா, உங்க பேர்லாம் சொல்லுங்க அப்படின்னு சொன்னோடனே எல்லாரும் அவங்களுடைய பேர்களை கொடுக்குறாங்க. யாரெல்லாம் கட்டுறாங்க அவங்களுடைய பேர்களை கொடுக்குறாங்க. இப்போ இந்த செய்தி அங்கே சுற்றி இருக்கிறதான ஒரு சில கவர்னர்ஸ் மூலமா ராஜாவுக்கு மறுபடியும் போகுது. அது தரியு ராஜா என்ன செய்யறாருன்னா, தன்னுடைய அரண்மனையிலேருந்து அந்த ஏதாவது பெர்மிஷன் இருக்குதா, கொடுத்துருக்காங்களான்னு சொல்லி செக் பண்றாங்க. அப்படி செக் பண்ணும் பொழுது ஒரு தோல் சுருள் கிடைக்குது. கோரேஸ் ராஜாவுடைய காலத்துல அந்த இஸ்ரேலில் இருக்கிறதான, எருசலேமில் இருக்கிறதான தேவனுடைய ஆலயத்தை, மகாபெரிய தேவனுடைய ஆலயத்தை கட்டுவதற்கான அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு ராஜாவுடைய கஜானாவிலிருந்து பணங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது, பொருட்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி அவர் படிக்கிறான். மறுபடியும் பெர்மிஷன் கொடுக்கிறான். பெர்மிஷன் கொடுத்து என்னம்மா சொல்றான், அவங்கள யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, நீங்களும் உங்க வேலையை பார்த்துக்கோங்க, எல்லாம் விலகிருங்க, தள்ளிப்போங்க, எல்லாம் அவங்கள யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. பாருங்க, அதுதான் நம்ம என்ன செய்ய பார்க்குறோம். எல்லாம் தள்ளிப்போங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பெர்மிஷன் கொடுக்குறாரு. ஆறாவது அதிகாரத்தில் நம்ம என்ன செய்யற பார்க்குறோம். ஆறாவது அதிகாரம் அஞ்சாவது வசனத்தில் பார்க்குறோம். மறுபடியுமாக அவர் சொல்கிறாரு, ஏழாவது வசனம், எட்டாவது வசனம், ஒன்பதாவது வசனத்தில் பார்க்கும் பொழுது என்னென்ன செலவு வேணுமோ தேவாலய கட்டி முடிப்பதற்கு எல்லாற்றையும் நீங்கள் தான் கொடுக்கணும். நதிக்கு அந்த புறத்தில் இருக்கிற நீங்கள் ஆளுநர்கள் என்ன செய்யணும், உங்களுடைய சொந்த கஜானாலேருந்து எடுத்து கொடுக்கணும். அவங்க கட்டட்டும், அவங்களுக்கு பலி செலுத்துறதுக்கு என்னென்ன வேணுமோ, ஆடு மாடு என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அது மாத்திரம் இல்லை, ராஜாவுக்காக அவங்க ஜெபிக்கும்படி பலிகள் குறைவில்லாமல் கொடுங்க. ராஜாவுக்காகவும் அவருடைய குடும்பத்துக்காகவும் அவர்கள் வேண்டிக் கொள்ளட்டும். பாருங்க, எவ்வளவு அற்புதமா காரியத்தை மாறுதலை ஆண்டவர் முடிய பண்ணுகிற தேவனா இருக்கிறார். அது மாத்திரம் இல்ல, இந்த வேலையை தேவாலய பணிக்கு யாரெல்லாம் இடைஞ்சலா இருக்கிறாங்களோ, தொந்தரவு செய்கிறாங்களோ, அவங்க வீட்டில் ஒரு உத்திரம் பிடுங்கப்பட்டு அந்த உத்திரத்தில் அவங்களை தொங்க விடணும் அப்படின்னு, தூக்கில் அவங்களை என்ன செய்யணும், தொங்க விடணும் அப்படின்ட்டு ஒரு மரண பயத்தை அவர் என்ன செய்யற ராஜா காண்பிக்கிறார். தேவனை மகிமைப்படுத்துகிறார். கண்பான தேவனுடைய பிள்ளைகளே, பாருங்க, இந்த எதிர்ப்புகள் மூலமாகத்தான் ஆண்டவரை இன்னும் அதிகமாக அநேகருக்கு தெரியறதுக்கான வாய்ப்பு கிடைக்கிறது. இந்த தரியு ராஜா எருசலேமில் இருக்கிறதான தேவன் மகாபெரிய தேவன் என்று அவருக்கு தெரியாம இருக்கும். அவரை அறிந்து கொள்வதற்காக, அவரை அறியப்படுத்துவதற்காக, அவரை மகிமைப்படுத்துவதற்காக தேவன் இப்படிப்பட்டதான ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். இந்த எதிர்ப்புகள் மூலமாக, தடங்கள் மூலமாக.
ஆண்டவர் தன்னுடைய நாம மகிமைப்படுத்துகிறார். கண்பாடு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த தரியு ராஜா ஆண்டவரை மகிமைப்படுத்துகிறான். அது காரணம் இல்லாம ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில எதிர்ப்புகளையும் தடங்கல்களையும் அனுமதிக்கிறதில்லை என்பதை ஒருபோதும் மறந்து போகாதீர்கள். புறஜாதி ஜனங்கள் தேவனை அறிந்து கொள்வதற்கு எதிர்ப்புகள் மிக முக்கியமாக புறஜாதி ராஜாக்கள் மந்திரிமார் ஆண்டவரை அறிந்து கொள்வதற்கு இந்த எதிர்ப்புகள் மிகப்பெரிய பிரயோஜனமாக இருக்கிறது என்பதை நாம் இந்த பகுதியில் புரிந்து கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, நாம ஆண்டவர் நம்ம கொடுத்ததான வேலையை முடிப்பதற்கு தேவையான அனைத்து பொருட்களையும் கொடுத்து உதவி செய்வதற்கு, அதாவது ப்ரொவிஷன், அந்த ப்ரொவிஷன் எல்லாம் கிடைக்கிறதுக்கு எதிர்ப்புகள் மிகவும் பிரயோஜனமாக இருந்திருக்கிறதுன்னு பார்க்க முடியும். அது மாத்திரமல்ல, ப்ரொடெக்ஷன், நம்முடைய பாதுகாப்பை உறுதி செய்வதற்காகவும் நம்முடைய வாழ்க்கையிலே எதிர்ப்புகளையும் தடங்கல்களையும் தேவன் அனுமதிக்கிறார் என்பதை இந்த பகுதியில் புரிந்து கொள்ள முடிகிறது. அது மாத்திரமல்ல, பூமியில் இருக்கிற எல்லா ராஜாக்களும் தேவனை அறிந்து கொள்வதற்கு, அவர்தான் உண்மையான தேவன் என்பதை அறிந்து கொள்வதற்கும் எல்லா மகிமையும் கனத்தையும் அவருக்கே கொடுப்பதற்கு நம்முடைய வாழ்க்கையில எதிர்மறையான சூழ்நிலைகள் ஏற்படுகின்றன என்பதை மறந்து போக வேண்டாம். அப்படி இதெல்லாம் ஆண்டவருடைய சித்தம் நிறைவேறுவதற்கு நம்முடைய வாழ்க்கையிலே எதிர்ப்புகள் வழியாக கடந்து போவது அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு அவசியமான ஒன்றாக இருக்கிறது. ஏனால் ஆண்டவர் நம் மூலமாக மகிமைப்பட விரும்புகிறார். நம் மூலமாக அநேக ஜனங்களுக்கு அவர் யார் என்பதை அவர் தெரியப்படுத்த விரும்புகிறார். ஏனென்றால் எல்லா கனமும் மகிமைக்கும் பாத்திரர் அவர் ஒருவர் மாத்திரமே. தேவன் தாமே நம் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக.